மாஷா அல்லாஹ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த வீடியோ பாருங்கள், முயல் குட்டியை பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், க்யூட்டாக இருக்கா? வா, இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓ, இந்த ஒன்று வேண்டா, வாங்க வாங்க, எவ்வளோ அழகாக வந்து வணக்கம் வைக்கிறாங்க. நல்லா அழகாக இருக்கு பாருங்க. மேலே ஒரு வெள்ளை குட்டி படுத்துருக்கு. ஓய், வெள்ளை குட்டி படுத்த பார்க்குது பாருங்க. நல்லா அழகாக இருக்கு பாருங்க. அந்த சூப்பராக இருக்கு பாருங்க. தாய் அங்கே படுத்துருக்கு. வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூப்பிட்டு ஒன்று வருது பாருங்க. வெள்ளை குட்டி க்யூட்டாக இருக்காது. வா, சூப்பராக இருக்கு பாருங்க. முன்னாடி இங்கே பாருங்க, தாய் மேலே ஏறி போய் படுத்துக்கிருச்சு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வா.